உள்ளம் உடையும்போது உறவாய்வாயிரைவா கண்கள் கழங்கும்போது துணையாய்வாயிரைவா உள்ளம் உடையும் போது உறவாய்வாயிரவா கண்கள் கலங்கும்பாது துணையாய்வாயிரைவாம் சிறக இழந்த பறவை போல் ஒளிந்த தரையில் வீழ்ந்து உம்மை பார்க்கிறேன் என் உதவி உன் பார்க்கிறேன் என் உதவி உள்ளம் உடையும் போது உறவாய்வாயிரைவ கண்கள் போது துணையாய்வாயிரைவாம் லகம் தீர்பிடலா உம்மாள் முடியும் பார்ப்பவர் நகைக்கல உம்மாள் கூடும்மா உலகம் தீர்ப்பிடலா உம்மாள் முடியும் அவர் நகை கலாம் உம்மாள் கூணும்மா பாலூட்டும் குழந்தையை தாய் கூட மறக்கலாம் படைத்தவா நீர் என்னை மறப்பதில்லை பாலூட்டும் குழந்தையை தாய் கூட மறக்கலாம் படைத்தவா நீர் என்னை மறப்பதில்லை உலக உறவுகள் ஒதுங்கி செல்லலாம் உன்னதர் நீரெண்ணை பிரிவதில்லை இறைவா நீரெண்ணை பிரிவதில்லை பிரிவதில்லை உடையும் போது உறவாய்வாயுவ கண்கள் கழங்கும் போது உள்ளம் துணையாய்வாயிரைவள்ளம் உடையும்போது குறவாய்வாயிரைவ கண்கள் கழங்கும்போது துணையாய்வாயிரைவ என் வாழ்வின் பாதையை அறிய முடியுமா அது தரும் வேதனை மறுக்க முடியுமா என் வாழ்வின் பாதையை அறிய முடியுமா அது தரும் வேதனை மறுக்க முடியுமா திசை மாறும் படகாய் தவிக்கின்ற பொழுதில் பயணத்தில் துணையாய் நீ வாருமே திசை மாறும் படகாய் தவிக்கின்ற பொழுதில் பயணத்தில் துணையாய் நீ வாருமே விதி என்று விழுந்திடும் வேலையில் நம்பிக்கை வழிவூட்டி வழிகாட்டுமே இறைவா வழியூட்டி வழிகாட்டுமே உள்ளம் உடையும் போது குறவாய்வாயிரவா கண்கள் கலங்கும் போது துணையாய்வாயிருவ சிறக இழந்த பறவை போல் ஓடிந்த கீழையாய் தரையில் வீழ்ந்த உம்மை பார்க்கிறேன் என் உதவி உன்னிடமே உம்மை பார்க்கிறேன் உதேவி உன்னிடமே உள்ளம் உடையும் போது உறவாய்வாயிருவா கண்கள் கலங்கும்போது துணையாய்வாயிரைவா உள்ளம் உடையும் போது உறவாய்வாயுவ கண்கள் கழங்கும் போது துணையாய்வா இறையுவா